விஜயகாந்த் விஜயகாந்த் விஜயகாந்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலைமை எப்படி இருக்குது. இன்றைக்கி ஒரு ஒரு ஆக்ஷன் படத்தில் ஒரு புரட்சி கலைஞராக இன்றைக்கி வாழ்ந்து கொண்டுட்டு இருந்த நம்ம மக்கள் மத்தியில் ஒரு புரட்சி கலைஞர்னு ஒரு பேர் எடுத்த நம்ம விஜயகாந்த் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி ரொம்ப தடுமாற்றமான நிலைமையில் இருக்கிறாரு. இருந்தாலும் இவரை பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு மக்கள் பலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆரவாரமாக இருக்குது. தொண்டர்கள் வந்து ரொம்ப உற்சாகத்தில் இருக்காங்க. ஒரு நேரில் பார்த்தாவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிங்க கர்ஜனை, சிங்கம் உட்காந்துருக்கிற மாதிரி தான் இருக்குது நமக்கு. ஒரு சிங்க கர்ஜனை கர்ஜித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு விஜய் இப்படி எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணியிருப்பார், எவ்வளோ பேருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார். இந்த கொரோனா டைமில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு இந்த பிணங்கள்லாம் பார்த்தா புதைக்கிறதுலாம் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய கல்யாண மண்டபத்தை கூட அவர் பாரபட்சம் பார்க்காம அங்கே புதைச்சிங்க, எல்லாம் பண்ணிங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, ஹாஸ்பிட்டலாக கூட மாற்றிங்க, இந்த மாதிரி நிறையா ஹெல்ப் பண்ணிக்கிறார் எல்லாத்துக்கும். அதுவும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இவர் நடிகர் சங்க தலைவராக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப், அதாவது வேலை செய்கிற எல்லாம் எல்லாம் அனைத்தரும் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு ஒரே மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தார். இந்த மாதிரி நிறைய பேர் நிறையா சினிமா நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஹெல்ப் பண்ண அதாவது பயனடைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி இவருக்கு ஒரு நிலமை எப்படிங்கிறப்ப யாராலையும் ஜீர்ணிச்சிக்க முடியலை. விஜயகாந்த் பார்த்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் படம் பார்த்தாலே அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அனல் பறக்கும். அப்படியே விஜயகாந்த் படம் பார்த்தாவே மாசாக இருக்கும். விஜயகாந்த் வந்து ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் ஆட்சி அமைஞ்சால் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா விஜயகாந்துடைய விஜயகாந்த் இப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப நிலைமையை பார்க்குறப்ப எல்லாத்துக்கும் மக்களுக்கு எல்லாத்துக்குமே கண்கள் தொண்டர்களும் ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா சோகத்தில் இருந்தாங்க. ஆனால் நேரில் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மனசு இறங்கி கொஞ்சம் சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவர் உடல்நிலை இன்னும் இப்படி கொஞ்சம் இதாக இருக்குதே, நம்ம எப்பயும் போல் நம்மகிட்ட பேச மாட்டாருங்கிறாரே அப்படிங்கிற ஒரு ஒரு பத ஒரு ஆதங்கத்தில் மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. தேமுதிக கட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த எலெக்ஷனில் வந்து நல்லா அபார வெற்றி பெற்று பெரிய லெவலில் வரணும்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு அந்த பார்த்தீங்கன்னா அந்த சி அந்த பார்த்தீங்கன்னாக்கா அந்த புரட்சிகரமான பேச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேட்டாவே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கே ஒரு ஒரு உணர்ச்சி பொங்க ஒரு எழுச்சி தோன்றும். அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய லெவலில் இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்படி ஆகிட்டாருன்னு சொல்லி மக்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ விஜயகாந்த் பார்த்தீங்கன்னாக்கா எல்லார் மனதிலும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இடம் பிடிச்சிருக்கு. இவருக்கு ஒரு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி யாராலும் ரொம்ப ஆழ்ந்த சோகத்தில் இருந்தா இருந்தாலும் இன்றைக்கி விஜயகாந்த் நம்ம கூட இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம இப்போ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சொற்பொழிவு ஆற்றுற மாதிரி நல்ல ஒரு நல்ல ஒரு பேச்சு த பேசிட்டு பேசி பேசுவார் அப்படின்னு நினச்சி இருக்கிற நிலமையில இப்படி உக்காந்த நிலமையிலேயே மக்களை பார்க்க தான் முடியுது, அதால் பேச முடியலன்னு சொல்லி நம்ம ஒரு பார்த்தீங்கன்னா தொண்டர்களும் ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா சோகத்தில் தான் இருந்தாலும் ஒரு பக்கம் இருந்தாலும் சிங்கம் உட்காந்துருந்தது கர்ஜனையில் இருக்குது அப்படிங்கிறப்போ ஒரு பக்கம் இருக்கிற பார்க்குறப்ப சந்தோஷமாகவும் இருக்குது ஒரு பக்கம். தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் மனசில் நல்ல ஒரு இடம் பிடிச்சிருக்குது, நல்ல ஒரு கட்சி. அடுத்த இதுக்கு வந்து எலெக்ஷனில் வந்து நல்ல ஒரு இடத்த பிடிச்சாங்கன்னா மக்கள் மத்தியில் நல்லது நடக்கணும்னு சொல்லி நம்ம கடவுளை பிரார்த்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் bell icon all video select பண்ணுங்கள். சிங்கம் கர்ஜிக்கிற நேரம் வந்துச்சு. சிங்கம் புரட்சி கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புரட்சி கலைஞர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் கையை அசைச்சதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ தொண்டர்கள் எவ்வளோ உற்சாகமாக கையை அசைக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க, எவ்வளோ பண்ணுறாங்க.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் புதிய பொதுச் செயலராக பதவியேற்ற மரியாதைக்குரிய அம்மையார் இப்போது கேப்டன் அவர்களுக்கு நன்றி உரையாற்றுவார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல்.